தமிழ் மகன், அவர் தன் தாய்மொழியை பற்றி புகழ்ச்சியாக சொல்கிறார் என்று நீங்கள் எண்ணக்கூடும். ஆனால் அமெரிக்காவின் மொழியியல் ஆய்வறிஞர் அலெக்ஸ் கொலியர் இன்றும் இருக்கிறார். அவர் மாணவர்களுக்கு வகுப்பெடுக்கிற போது உலகில் முதன் முதலாக மனிதன் பேசிய மொழி தமிழ் என்று வகுப்பெடுக்கிறார். ஜப்பானிய மொழியியல் ஆய்வறிஞர் சுசுமு ஹோனோ இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எங்கள் நாட்டிற்கு வேளாண்மை எப்படி செய்வது என்பதை கற்றுக் கொடுக்க தமிழர்கள் வந்தார்கள். அவர்கள் மொழியில் இருந்த கலை சொற்கள், உயிர் சொற்கள், வேர் சொற்களை எடுத்து எங்கள் மொழியை நாங்கள் செழுமைப்படுத்தி கொண்டோம், எங்கள் மொழியை நன்கு உருவாக்கி கொண்டோம் என்று பதிவு செய்கிறார். நாம் இன்று ஒற்றை வைக்கோல் புரட்சி என்று மாசானுகோ புக்காக்கோ எழுதிய அந்த நூலை படித்துக்கொண்டு அவர்தான் மிகப்பெரிய வேளாண் விஞ்ஞானி என்று பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர் பரம்பரைக்கு வேளாண்மை எப்படி செய்வது என்று கற்றுக் கொடுத்தது தமிழர்கள்தான் என்று சுசுமோகனர் சொல்கிறார். இப்படி காடுகளிலிருந்து மனிதர்கள் நகர்ந்து நகர்ந்து இடம்பெயரத் தொடங்கிய போது அவர்கள் பேசிய மொழியில் இருந்த ஒலி வடிவம் இன்றும் தமிழிலே காண கிடக்கிறது என்றார் கால்டுவெல் போப் அவர்கள். அவ்வளவு மூத்த ஒரு இனம், ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு மொழியை அடையாளமற்று அழிக்க துடிக்கிறார்கள். ஐநூறு ஆண்டுகளை கூட தொடாத இந்தி மொழியை எல்லோரும் படியுங்கள், எல்லோரும் பேசுங்கள் என்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய கொடுமை! மொழி வழியே மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது எதற்காக? ஏன் சாதி வழியே மத வழியே மாநிலங்கள் பிரிக்கப்படவில்லை? இது இந்து மாநிலம், இது இஸ்லாமியர் மாநிலம், இது கிறிஸ்தவர் மாநிலம் என்றெல்லாம் இந்த சாதி அடிப்படையிலே இது ராவ் மாநிலம், ரெட்டியார் மாநிலம், தேவர் மாநிலம், கவுடா மாநிலம் என்று ஏன் பிரிக்கப்படலை? மொழி வழியதான் தேசிய இனங்கள், நிலங்கள். மொழிதான் ஒரு மானுடனினுடைய அடையாளமாக, முகமாக, முகவரியாக இருக்கிறது. அப்படி மற்றவர்களுக்கெல்லாம் மொழி என்பது ஒரு தொடர்பு கருவி. தமிழ் பேரின மக்களுக்கு அது தொடர்பு கருவி அல்ல, அது உயிர். தமிழுக்கு அமுதென்று பெயர், அந்த தமிழ் இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று எங்கள் புரட்சி பாவலன் பாடியது. தமிழ் எங்கள் உயிருக்கு சமம் என்று சொல்றோம். அந்த மொழி சிதைந்து அழிந்து போனது. மொழி சிதைந்து அழிந்து போனால் ஒரு இனம் சிதைந்து அழியும். அதனுடைய கலை இலக்கிய பண்பாடு அழியும், அவனுடைய வழிபாடு அழியும், எல்லாம் அழிந்து போகும். இன்னைக்கு வழிபாட்டில் கோயில், என் கோயிலில் என் இறைவனுக்கு முன்பு என் தாய்மொழியில் வழிபட முடிகிறதா? முடியல, இல்லை. பள்ளிக்கூடத்தில் என் தாய்மொழியை படிக்க முடியுமா? கல்லூரிகளில் படிக்க முடியுமா? வழக்காடு மன்றத்தில் என் தாய்மொழியில் வழக்காட முடியுமா? வாய்ப்பில்லை.
என்னுடைய வரிகளை மொத்தமாக எடுத்து போற இந்திய ஒன்றிய அரசு இரண்டு வரியில் கடிதத்தை எழுதி என் தாய்மொழியில் அனுப்ப முடியாதா? ஏன் இந்தியிலும் இங்கிலீஷிலும் அனுப்புகிறது? அப்ப தமிழன் வரி வேணும், அவன் மொழி வேண்டாம். இதை எப்படி மான தமிழ் மக்கள் ஏற்பது? சிறுக சிறுக மொழிப்பற்று இனப்பற்று இல்லாது போய் தமிழ் பேரினம் சிதைந்து அழிந்து கொண்டிருக்கிறது. அதற்கென்று இருந்த உரிமைகள், காவிரி நதிநீர் உரிமை, நானூத்தி ஐம்பது டிஎம்சி தண்ணீர் பெற்றுக்கொண்டிருந்த மாநிலம் இன்று நூத்தி ஐம்பது டிஎம்சி தண்ணீருக்கு ஒவ்வொரு முறையும் நீதிமன்றத்தை நாட வேண்டியிருக்கிறது. காவிரி தண்ணீர் என்றால் அடித்து விரட்டுகிறார்கள். ஒரு நாட்டு மக்கள் என்கிறார். ஒரு நாட்டு மக்கள் என்றால் அந்த நாட்டில் இருக்கிற வளங்கள் எல்லோருக்கும் பொது. என்னுடைய நரிமணம் பெட்ரோல் எல்லோருக்கும் பொது. என்னுடைய நிலக்கரி நெய்வேலி பழுப்பு நிலக்கரி மின்சாரம் எல்லோருக்கும் பொது. என்னுடைய மீத்தேன் ஈத்தேன் என் நிலத்திலிருந்து எடுப்பது எல்லோருக்கும். அணு உலை எனக்கு ஆபத்து, எனக்கு சாவது சாவு எனக்கு, ஆனால் அதிலிருந்த மின்சாரம் எல்லோருக்கும். அவரவர் நீர்வளம் அவரவருக்கு என்றால் என்னுடைய என்னுடைய நிலத்தின் வளம் எனக்குத்தானே. அந்த முடிவுக்கு நாங்கள் வந்தால் இந்திய இறையாண்மை, தேசிய ஒருமைப்பாடெல்லாம் எங்கே இருக்கும்? அப்ப தமிழர்களுடைய பேரன்பையும் பெருந்தன்மையையும் மற்றவர்களெல்லாம் ஏமாளித்தனம், பைத்தியக்காரத்தனம் என்று நினைத்தால் அது இவ்வளவு பெரிய கொடுமையானது. இதை எந்த தலைவர்கள் பேசி பெற்று தந்திருக்கிறார்கள்? இன்னைக்கு ஆந்திர வருடப்பிறப்பு, தெலுங்கர்களின் வருடப்பிறப்பு, உகாதி தமிழ்நாட்டில் விடுமுறை. ஆனால் என்னுடைய புத்தாண்டுக்கு இதில் எந்த மாநிலத்தில் விடுமுறை இருக்கிறது? இதை இந்த திராவிட கட்சி ஆட்சியாளர்கள் கேட்டு பெற்றுத் தராமல் என்ன பண்ணி கொண்டிருந்தார்கள்? மகாவீர் ஜெயந்திக்கு விடுமுறை விடுகிற நீங்கள் தமிழ் பேரினத்தின் ஒரு அடையாளமாக ஒரு பொதுமறையை தந்து ஒரு பேரறிஞன் வள்ளுவர் பெருமகனார் அவன் பிறந்த தினத்திற்கு இதில் எந்த மாநிலத்தில் விடுமுறை இருக்கிறது? வள்ளுவர் தினத்திற்கு எங்கே இருக்கிறது? வரலாறு என்றாலே இவர்களுக்கு வந்து வட இந்தியன் வரலாறு தான். வீரன் என்றாலே மராட்டிய மன்னன் சிவாஜி தான். வீர பெண் என்றாலே ஜான்சி ராணி தான். ஏன் எங்கள் பாட்டன் தீரன் சின்னமலை ஒட்டடை கம்பி வச்சு வீட்டை ஒட்டடை அடிச்சுக்கிட்டு இருந்தாரா? வாளும் வேலும் ஏந்தி நாங்கள் இந்த மண்ணின் விடுதலைக்கு வீர போர் புரியலையா? எங்க மூதாதைகள் பூலித்தேவன், மருதுபாண்டியர், வேலுநாச்சியார், அழகுமுத்துக்கோன் எல்லாம் நாங்கள் சண்டை செய்து தூக்கு கயிற்றை முத்தமிடவில்லையா? எங்களுக்கெல்லாம் வீரம் இருந்தது இல்லையா? வரலாற்றை அப்படித்தான் படிக்க வைப்பார்கள். என் பாட்டி வேலுநாச்சியார் பிறந்து எண்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகுதான் மணிக்கர்ணைங்கிற அந்த பெண்ணை பிறக்கிறான்.
இளம் வயதிலே திருமணம் முடித்து போனதால் லக்ஷ்மி பாய் என்று அழைக்கப்படுகிறார். சான்சியுடைய கணவன் இறந்த பிறகு அந்த நாட்டின் அந்த அந்த பகுதியின் மன்னரானதுனால, ராணியானதுனால் சான்சி ராணி லக்ஷ்மி பாய் என்று அழைக்கப்படுகிறார். நீ வல்லபாய் பட்டேலை படிக்க வைத்தாய் உன் வரலாற்றில் எனக்கு, என் பாட்டன் வஉசியை படிக்க வைத்தியா? இந்த நிலம் மண் அடிமைப்பட்டு கிடக்கும் போது செக்கிழுத்த செம்மல் மாடு இழுக்க திணறும் பாருங்கள் அந்த செக்கை. ஒரு மனிதன் இந்த மண்ணின் விடுதலைக்கு இழுத்தான் என்பதை மறந்து போனால் எப்படி? அவன் இழுத்த செக்கு இன்னும் அந்த கோவை சிறையில இருக்கிறது. அவன் இருந்த அறைக்கு பக்கத்தில் இருந்த பேரன் என்கிற அந்த உணர்வில் சொல்றேன் நான். செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரனார் இருந்த சிறை என்று இருந்த அறைக்கு பக்கத்திலே நாற்பத்தைந்து நாட்கள் கோவை சிறையில் இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக போராடி சிறையில் இருந்த மகன் என்கிற முறையில் சொல்றேன். அவன் இழுத்த செக்கு இன்னும் கோவை சிறையில் இருக்குது. வரலாற்றிலிருந்து வெளியேற்றப்பட்ட இனம், மொழியிலிருந்து கடந்து போன இனம், மொழியை சாக கொடுத்த இனம் எப்படி வாழும்? எப்படி வாழும்? வரலாற்றை மறந்துவிட்ட இனம் சுடுகாட்டில் இறந்து கிடக்கிற பிணம் என்கிறான் ஹோசிமின். வரலாற்றில் தெளிவு வராத எந்த இனமும் எழுச்சி பெற முடியாது என்கிறான் ரஷ்ய புரட்சியாளர் லெனின். வரலாற்றை படிக்காதவன் வரலாற்றை படைக்க முடியாது என்கிறார் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர். வரலாறு தான் எல்லா தேசிய இனங்களுக்கும் வழிகாட்டுகிறது. அதனால்தான் எங்கள் உயிர் தலைவன் இயற்கை எனது நண்பன், வாழ்க்கை எனது தத்துவ ஆசிரியன், வரலாறு எனது வழிகாட்டி என்கிற கருத்தை முன்வைத்தார். அப்படி வரலாற்றை நாங்கள் மறந்துட்டு என்னுடைய மூதாதைகளின் வீரம், பெருமை மிக்க வாழ்வு, அவருடைய அறம் சார்ந்த வாழ்க்கையை மறந்து விட்டதாலேயே நாங்கள் மானம் கெட்டு போர்க்குணமற்று எது வந்தாலும் சகித்து சகித்து இந்த அநீதிகளை மொழியிலிருந்து வெளியேற்றினார்கள், அமைதியாக இருந்தோம். பிறகு வரலாற்றிலிருந்து வெளியேற்றினார்கள், பேசாம இருந்து விட்டார்கள். பிறகு வழிபாட்டில் இருந்து வெளியேற்றினார்கள், பேசாம இருந்து விட்டார்கள். பிறகு உழைப்பில் இருந்து இப்போது வெளியேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். வட இந்தியர்கள் அந்த உழைப்பை அந்த உழைப்பை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என் நிலத்திலே. அவர்கள் சொல்வது, தமிழர்கள் வேலைக்கு வரமாட்டார்கள், தமிழர்கள் குடித்து விட்டு படுத்துக் கொள்வார்கள், தமிழர்கள் சோம்பேறிகளவும் உழைக்க திறனற்றவர்கள் போலவும் ஒரு ஒரு கட்டமைப்பு. குடிக்கிறான், குடித்து விட்டு படுக்கிறான் என்றால் யாருடைய பிழை? யாருடைய பிழை? குடிக்க வைக்கிற அரசு என்ன என்ன தன்னை? குடிச்சிட்டு வண்டி ஓட்டக்கூடாது. காவலர்கள், நம்ம அன்பு சகோதரர்கள் கைது பண்ணிடுவாங்க. குடிக்க போகும்போது வண்டி ஓட்டிட்டு போகலாம். ஒரு நாட்டில் ஒரு விதி, குடிக்க போகும்போது வண்டி ஓட்டிட்டு போகலாம். நீங்க குடிச்சிட்டு வண்டி ஓட்டிட்டு வரக்கூடாது. அங்க வண்டியை விட்டு உருண்டே வரணும், அப்படி உருண்டு உருண்டு வீட்டுக்கு வரணும். அப்ப நீ ஒண்ணு செய், ஆவின் பால் விற்கிறீல்ல, வீட்டு வீட்டு டோர் டெலிவரி பண்றீல்ல, அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஆஃப் குவார்டர் டோர் டெலிவரி பண்ணிடுவோம், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அவன் கேட்கிறானே, நட்டத்துல ஓடுற ஆவினை வீடு வீடு கொடுக்குற, லாபத்துல ஓடுற டாஸ்மார்க் சரக்க வீடு கொடுக்க மாட்டியா கேட்கிறான் ஒருத்தன்.
அது வேடிக்கை இருக்கலாம், ஆனால் அதில் நியாயம் இருக்கு. என்ன ஒன்று குடிச்சுட்டு வண்டி ஓட்டாத அப்படின்னா அதுக்கு தண்டம் விதிக்கிறது. திறந்து வச்சிருக்க கடை திறந்து வச்சிருக்காங்கள அந்த ஆளு என்ன பண்ணலாம், அவர் என்ன பண்ணலாம்? உலகத்துல கள்ளச்சாராயம் விஷச்சாராயம் குடிச்ச செத்தவன் வீட்டுக்கு பத்து பத்து லட்சம் நிவாரணம் கொடுத்த அரசு உலகத்திலே தமிழ்நாட்டு அரசு தான். அவங்களுக்கெல்லாம் நான் செலவைக்கணும்னு இருக்கேன். அதுக்கு தான் செங்கலை தம்பி வச்சிருக்காரு பாருங்க, ஸ்டாலின் உதயநிதி காட்டிக்கிட்டே இருக்காரு பாருங்க. அந்த செங்கலை பத்திரமா வச்சிருக்க சொல்லி அதுல சமாதி கட்டி ஒரு சிலையை வைக்கணும். இவங்களுக்கு நாட்டின் பாதுகாப்புக்கு எல்லையில நின்று இரண்டு போர் வீரன் செத்து போயிட்டான். சேலத்தை சேர்ந்த நம்ம தம்பிகள் இராணுவத்துல ஒரு ரூபா காசு கொடுக்கல. இந்திய நாட்டு இராணுவத்தில் இறந்தா இந்திய நாடு ஒரு நிவாரணமும் கொடுக்காது. ஒரு பத்து லட்சம் கொடுப்போம், ஊக்கத்தொகை கொடுப்போம், ஒன்றும் செய்யாது. இவனும் செய்ய மாட்டான். ஆனா கள்ளச்சாராயம் குடிச்சத்தா பத்து பத்து லட்சம். ஏன்? வித்தமை வேலுதான், வித்தமை வேலுதான். அதனால பேர் கெட்டு போயிடும். அரசாங்கம் வித்தா நல்ல சாராயம், அதே நீங்க வித்தா கள்ளச்சாராயம். கல்லு கடையை ஏன் திறக்கல? யாரா பதில் சொல்லு. கல்லு கடையை ஏன் திறக்கல? எங்க ஐயா கல்லு நல்லசாமி போராடி போராடி இது வரைக்கும் போராடி தான் இருக்காரு. அவர் சவால் விடுறாரு. கல்லு உணவின் ஒரு பகுதி, அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. சங்க இலக்கியத்திலிருந்து தமிழர் மரபில் தமிழர் தேசிய குடிபானமா இருந்திருக்கு. அவ்வையே அதிகமானலாம் கல் உண்டார்கள் என்று இருக்குது. கல்லு உணவின் ஒரு பகுதி. அப்ப கல் வந்து ஒரு இயற்கை மூலிகை சாறு. பனம்பால் தென்னம்பாலுங்கிறது மூலிகை. ஒரு சின்ன அருகம்புல் சாறு, கோதுமை புல் சாறு உடம்புக்கு நல்லதுன்னா எவ்வளவு பெரிய புல் பனை, எவ்வளவு பெரிய புல் தென்னை மரம், அதனுடைய சாறு. அதை மது என்று தடை செய்த அரசு தமிழ்நாடு அரசு தான். கேரளாவில் கல் இருக்கு, கர்நாடகாவில் இருக்கு, ஆந்திரால இருக்கு, புதுச்சேரியில் இருக்கு. தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் கல் மதுவானது? ஒருத்தன் சொல்லு காரணம், ஒரு ஆள் சொல்லு. ஏனென்றால் டாஸ்மாக்குக்கு கல்லை குடிச்சிட்டு நீ அங்க போறது குறைஞ்சிரும். அப்ப என்ன பண்றது? கல்லை மது என்று குற்றம் சாட்டணும். அங்க குறைஞ்சா என்ன என்றால் எல்லா ஆட்சியாளருக்கும் டாஸ்மாக்ல சரக்கு விற்கிறதுக்கு சாராய ஆலை இருக்கு, ஃபேக்டரி இருக்கு. சாராய ஆலை வச்சிருக்கிற சாராய முதலாளிகளைத்தான் நீ ஓட்டு போட்டு தேர்வு செஞ்சுக்கிட்டே இருக்க. நீ முதலமைச்சரை தேர்வு செய்யல, சாராய ஆலை அதிபர்களை தேர்வு செய்யற. அந்த சாராய தொழிற்சாலையில் இருந்து சரக்கு டாஸ்மாக்கு வந்து அது வித்து வர்ற வருமானம் குறைஞ்சிரும். ஆலையிலிருந்து விற்கிறதுக்கு ஒரு காசு, இங்க சரக்கு கடைக்கு அனுப்புறதுக்கு அந்த காசு, இவங்களுக்கு சரக்கு விற்கிற காசு கவர்மெண்ட்டுக்கு. அது போக பிளாக்ல குவார்டருக்கு பத்து ரூபா இருபது ரூபாய் ஏற்றி விற்கிறது.
அது அவங்களுக்கு. ஆனா போத்தல்ல என்ன எழுதியிருக்கும்? மது நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடு, வீட்டுக்கு உயிருக்கு கேடு. அது சரி, நாட்டுக்கு என்ன கேடு? இளவு கேடு. அது ஐம்பதனாயிரம் கோடி வருது. நாட்டுக்கு கேடான மதுவை எந்த நாடு விற்கும்? இந்த கேள்வி யாரும் எழுப்பல. ஏன் கல்லு மதுவானது? இதனாலதான் சாராய வியாபாரம் படுத்துவிடும், ஆலைகள் நட்டமாகிவிடும். கல்லு மது சரி. அப்ப இந்த டாஸ்மாக் கடையில் விற்கிற சரக்குகள் பீரு, பிராண்டி, ரம்மு, ஜின்னு அதெல்லாம் கோயிலில் கொடுக்குற தீர்த்தமா இல்லை புனித நீரா? அது என்னது? எப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள் இவர்கள்? மதுவை விற்று வருகிற காசிலே தாலிக்கு தங்கம் கொடுக்கிறோம் என்பது, குடிக்க வச்சு ரெண்டு லட்சம் பேர் தாலி அறுத்தது, அதை எப்படி சொல்றது? நீங்கள் குண்டு போட்டுக் கொள்வதுதான் கொலை என்று கருதுகிறீர்களா? குடிக்க வச்சு கொள்வதும் படுகொலை தான். இவர்கள் படுகொலையாளர்கள். மதுவை விற்று வருகிற வருமானம் குஷ்டரோகி கையில் இருக்க வெண்ணெய்க்கு சமம் என்றார் பேரறிஞர் அண்ணா. அந்த குஷ்டரோகி இருக்கிற கையில வெண்ணெயை தான் இந்த நாய் இவங்க பல ஆண்டுகளாக நக்கிக்கிட்டு இருக்காங்க மாறி மாறி. அண்ணா பேரை சொல்லி ஆட்சியை செஞ்சுக்கிட்டு மது விற்று வர்ற வருமானம் அது ஒரு வருமானமா என்று கேட்டார் பேரறிஞர் அண்ணா. அவர் பேரை சொல்லி ஆட்சியை செஞ்சுக்கிட்டு ஒரு உலகத்தில் இப்படி ஏதாவது ஒரு அரசு இருக்கா பாருங்க. நீ அமைச்சர், நிதியமைச்சர் நிதியமைச்சர் பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது நாற்பத்தி ஆயிரம் கோடிக்கு டாஸ்மார்க் வருமானம் வருகிறது.